அறிஞர் எம்.சி. சித்தி லெப்பை. 1838ஆம் ஆண்டு ஜூன் 11ஆம் திகதி கண்டியில் பிறந்த இவர் 19ஆம் நூற்றாண்டில் முஸ்லிம்களின் கலாசார வளர்ச்சிக்கு அயராது பாடுபட்டு அவர்களது உரிமைக்காகவும் உழைத்தார். முஸ்லிம் மக்களிடையே கல்வி மறுமலர்ச்சி ஏற்படுத்துவதும் ஆங்கிலத்தையும் அரேபியையும் கற்பதற்கு அவர்களை ஊக்குவிப்பதும் அறிஞர் சித்தி லெப்பையின் முக்கிய நோக்கமாக இருந்தது. அவர் 1882இல் முஸ்லிம் நேசன் எனும் பெயரில் பத்திரிகை ஒன்றை பிரசுரித்தார். பின்னர் அன்னாரது வழிகாட்டுதலில் முஸ்லிம் மாணவர்களுக்காக கொழும்பு ஸாஹிரா கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. முஸ்லிம்களுடைய கல்வியை முன்னெடுத்து செல்வதற்காக முஸ்லிம் கல்விச் சபை என்ற அமைப்பை தோற்றுவித்தார். புதிதாக எழுந்த கல்வித் தேவைகளை ஏற்ற விதத்தில் மதரசா என்னும் சமய பாடசாலைகளை புனரமைப்பு செய்தார். பாடநூல்களை சமய நூல்களையும் எழுதி வெளியிட்டார். இன்று கண்டி நகரில் இயங்கும் சித்தி லெப்பை மகா வித்தியாலயம் அன்னாரது சேவையை நினைவு கூர்ந்த வண்ணம் உள்ளது. 1889 பிப்ரவரி 5ஆம் திகதி இவ்வுலகை விட்டு பிரிந்தார்.